குருவே சரணம். வணக்கம். என்னுடைய பேர் வந்து சந்தோஷ். நான் வந்து சொந்தமாக தொழில் செஞ்சிட்ருக்கேன். முதல்ல அக்ஷய லக்ன பத்ததி இந்த முறையை வந்து எனக்கு ஃபஸ்ட்டு தெரியாது. பெகைன் வுட்ஸில் ஐயா பேசினதுக்கு அப்புறம் தான் முதல்ல ஐயா யார் அப்படின்ற ஒரு தேடுதலுக்குள்ளே தான் நான் போனேன். தேடுதலுக்குள்ளே போகும்பொழுது நிறைய யூடியூப்ல வந்து சர்ச் பண்ணும்போது அவர் பேசின விஷயங்கள் அப்புறம் தான் எனக்கு தெரியும் அக்ஷய லக்ன பத்ததி என்ற ஒரு ஜோதிட முறை இருக்குது அப்படின்றது. அதுக்கு முன்னாடி ஜோதிடத்தினை வந்து பார்ப்போம், பட் அது மேலே வந்து பெருசாக அது ஏன் நடக்குது, ஏன்னா இப்போ நம்ம ஜோதிடர்கிட்ட போகும்போது அவங்க சொல்லுவாங்க இப்போ இது நடக்கும், இப்படி இது செய்யலாம் அப்படின்றது. ஆனால் அது நடக்குமா நடக்காதா, அது ஏன் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி எப்பயுமே இருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஜோதிடம் படிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் அது ரொம்ப பெருசாக வந்து நம்ம செயல்பாட்டுக்குள்ள கொண்டு வரல. ஐயாவுடைய பேச்சை கேட்டதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளுக்கும் கண்டிப்பாக ஒரு காரணம் உண்டு. அந்த காரணம் என்ன அப்படின்ற விஷயத்த ஜோதிடத்தின் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த நிகழ்வுக்கு நம்ம தயாராகலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டு தான் இந்த வகுப்புல போய் நான் ஜாயின் பண்ணேன். இந்த வகுப்புல ஜாயின் பண்ணும்போது எனக்கு அடிப்படையான எந்த ஒரு புரிதலுமே கிடையாது. ஆஹ் ஒரு ராசி என்ன என்ன தெரியாது. ஜென்ரலாக எல்லாரும் பார்க்குற மாதிரி ஒரு ராசி பலனை மட்டும் நம்ம பார்ப்போம். இன்னைக்கு இது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, அது நடக்குமான்ட்டு எதிர்பார்த்துட்டு இருப்போம், அவ்வளோதான். ஆனால் அது நடக்காது, வேற மாதிரி தான் மாறி நடக்கும். ஆஹ் இது அப்போ வந்து இது மேலே ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையற்ற தன்மையாக தான் இருந்தது. இப்போ வகுப்புல ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அடிப்படையாக ஒன்றுமே தெரியாத என்னன்னு எடுத்துக்கோ, ஒன்றுமே தெரியாது. ஆனால் இன்னைக்கு வந்து ராசி, நட்சத்திரங்கள், அதனுடைய பாவங்கள், ஆதிபத்தியங்கள், ஒரு அடிப்படையான ஒரு பலன், ஏன் இது இது இந்த செயல் வந்து இதுக்காக தான் இது நடக்குது அப்படின்ற ஒரு அடிப்படையான புரிதலை வந்து ஏற்படுத்தியதுக்கு முதல்ல இந்த காலத்துக்கும் அக்ஷய லக்கண பத்ததிக்கும் ஐயாவுக்கும் குருமார்களுக்கும் முதல்ல என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிஞ்சுக்கிறேன். மனப்பூர்வமான நன்றிகள். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய எல்லா செயல்களுக்குமே கண்டிப்பாக ஒரு காரணம் உண்டு. காரணம் இல்லாமல் இங்கே எந்த செயலுமே நடக்காது. அப்படி இந்த வகுப்புல எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது என்னன்னா, இப்போ ஒரு தாய், தந்தை, சகோதரர்கள், நம்ம சுற்றி இருக்கிற நண்பர்கள் கூட ஏன் இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் அம அமைஞ்சிருக்காங்க அப்படின்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. காரணம் இல்லாமல் இங்கே இது நடக்கலை அப்படின்னும் பொழுது இதை பற்றியான ஒரு அடிப்படை புரிதல் கொடுக்கும்போது நமக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நம் மனமாற வந்து நம்ம ஏற்றுக்க முடியும். இதனால தான் இது நடக்குது, இது இப்படிதான் நடக்கும், இதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற பக்குவத்துக்குள்ள கொண்டு வர்றாங்க. அதுக்கப்புறம் வகுப்புல சொல்லணும்னா முதல்ல வந்து எப்படி பேசணும், முதல்ல வந்து எப்படி பேசணும் அப்படின்ற விஷயத்த வந்து ரொம்ப வந்து சொல்லிக் கொடுக்கல. அவங்க பேசுனதை வச்சு நம்மளும் இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற வாழ்க்கை முறையில நம்ம அதை மாற்றிக்கணுன்றது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கு. ஆசிரியர் பெருமக்கள் பற்றி சொல்லணும்னா எந்த மாதிரியான எப்போ வந்து ஒரே டவுட்டை பத்து முறை கேட்டாலும் திருப்பி திருப்பியும் அது எங்களுக்கு புரியுற வரைக்கும் அதை கண்டிப்பாக எங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க.
அது வந்து கரெக்டாக வந்து நாங்கள் நாலரை மணிக்கு நாலு முப்பத்தி ரெண்டுக்கு வகுப்பு ஆரம்பிக்கும். நாலு நாற்பத்தி ரெண்டுக்கு ஆசிரியர்கள் பாடம் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாளும் அந்த நேரம் அப்படின்றது தவறாமல் சரியாக நடந்துட்டு இருக்கு. ஐயா ச கேட்டிருந்தாரு அக்ஷய லக்ன பத்ததியுடைய வெற்றிக்கு காரணம் அப்படின்றது. அப்போ ஐயா கிட்ட அந்த கருத்து பேசுறதுக்கான அந்த பதில் சொல்றதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. ஆஹ் இது மூலியமா நான் ப- பதிவு பண்றது என்னன்னா, ஐயா காலத்தினுடைய தேவை தான். ஏன்னா காலத்து காலம் நிர்ணயிச்சது இந்த காலகட்டத்துல இவ்வளவு பேருக்கு இந்த அக்ஷய லக்ன பத்ததி போய் சேரணும், அவங்கவுங்க அவங்க வாழ்க்கையில வந்து இது புரிதலை கொண்டு மேன்மை அடையணும் அப்படின்றது காலம் நிர்ணயித்தது. அது உங்கள் மூலியமாக செயல்பட்டது. என்னை ம- என்னை போன்ற ஆட்கள் வந்து அதுல பயனடைஞ்சிட்டு இருக்கோம். ஆஹ் அதனால வந்து அடிப்படையான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில அடுத்து நம்மளுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த புரிதல் நம்ம அடுத்த கட்டத்தை நம்மளை ஹேண்டில் பண்றதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்தா இருக்குது. இந்த காலத்துல எங்களுக்கு இது போன்ற ஒரு அரிய வாய்ப்பு கொடுத்த இந்த காலத்துக்கும் ஐயாவுக்கும் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் தான் நான் தெரிஞ்சு தெரிவிச்சுக்கணும். ஆஹ் கண்டிப்பா கட்டாயமா எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் உருவாக்கணும் அப்படின்றது ஐயாவுடைய ஆஹ் எண்ணமா சொல்லியிருந்தாரு. கண்டிப்பாங்க ஐயா, கண்டிப்பா நிறைவேறும். உருவாகிட்டு இருக்காங்க, கண்டிப்பா இனிமேலும் உருவாவாங்க. காலம் அதை கட்டாயமா உருவாக்கும். இன்றைய காலகட்டத்துல மனிதர்கள் பக்குவம் அடைய இது கட்டாயமா தேவை அப்படின்றத நான் உணர்றேன், நான் நம்புறேன். இந்த வாய்ப்பெடுத்த இந்த காலத்துக்கும் ஐயாவுக்கும் இயற்கைக்கும் இறைவனுக்கும் மனமார்ந்த நன்றிகள்.